வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வந்து யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம சேனலில் ப்ரிடிக்ட் பண்ண மாதிரியே சரிஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் இரண்டு கடும் சரிவு அல்லது ஒரு வரலாறு காணாத அளவு சரிவுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளை காலை நேரத்திலையும் அதே போல் நாளையோட அப்டேட்ஸ்லையும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியதாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 8242 காணப்பட்டது. 17 ரூபாய் விலை சரிஞ்சு 8225ஆகவும், 8 கிராம் 65,936 காணப்பட்டது. 136 ரூபாய் விலை சரிஞ்சு 65,800 ரூபாயாக காணப்படுது. 10 கிராம் 82,420 காணப்பட்டது. 170 ரூபாய் விலை சரிஞ்சு 82,250 காணப்படுது. இதே வேலை 100 கிராமோட விலை 8,24,200 காணப்பட்டது. 1700 ரூபாய் விலை சரிஞ்சு 8,22,500 காணப்படுது. 8 கிராமோட விலை 65,000 காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 64,000 அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 60,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,555 காணப்பட்டது. 15 ரூபாய் விலை சரிஞ்சு 7,540 காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 60,440 காணப்பட்டது. 120 ரூபாய் விலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா சரிஞ்சு 60,320 இருக்கு. 10 கிராம் 75,550 காணப்பட்டது. என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து 150 ரூபாய் விலை சரிஞ்சு 75,400ஆகவும், 100 கிராமோட விலை 7,55,500 காணப்பட்டது. 1,500 ரூபாய் விலை சரிஞ்சு 7,54,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலையில சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 60,000 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து 56,000லேருந்து 59,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. 18 கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 6,230 காணப்படுது. 10 ரூபாய் விலை சரிஞ்சு 6,220 இருக்கு. 8 கிராம் 49,840 காணப்பட்டது. 80 ரூபாய் விலை சரிஞ்சு 49,760 காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 62,300 காணப்படுது. 100 ரூபாய் விலை சரிஞ்சு 62,200. இதே விலை 100 கிராமோட விலை 6,23,000 காணப்பட்டது. 1000 விலை சரிஞ்சு 6,22,000 காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 44,000லேருந்து 47,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் 88% இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் நமக்கு இன்று $2,750க்கு கீழ் சரிந்து காணப்படுகிறது. இது இப்படி சரிந்த காரணத்தால் நமக்கு இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று சரிந்தது மட்டுமல்லாமல் மேலும் தொடர்ச்சியாக நாளையும் அதிரடியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. மேலும் இந்த வாரத்தில் இது நமக்கு $2,700 $2,620 என்கிற விலையில் இருப்பதற்கான வாய்ப்பு.